மழை வர போகுதே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இந்தியாவும் இங்கிலாந்தும் விளையாட போற செமிஃபைனல் மேட்ச்ல வந்து மழை விழுக வாய்ப்பு இருக்கு, மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆக கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நாளைக்கு ரெண்டு செமிஃபைனல் மேட்ச் வந்து நடக்க போகுது. சவுத் ஆப்பிரிக்காவும் ஆப்கானிஸ்தானும் வந்து ஃபர்ஸ்ட் விளையாட போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவும் இங்கிலாந்தும் வந்து மோத போறோம். இப்படி இருக்கிற சமயத்துல நம்ம எப்படியாவது இந்தியா இங்கிலாந்தை பழிக்கு பழி வாங்கி நம்ம வந்து ஃபைனலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கிற சமயத்துல தான் என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, இந்தியாவும் இங்கிலாந்தும் விளையாட போற மேட்ச்ல வந்து மழை விழுக வாய்ப்பு இருக்குப்பா. ஏன்னா இப்ப கயானா கிரவுண்ட்ல வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் கண்டினியூஸா மழை விழுந்துட்டு இருக்கு. இதே மாதிரி போச்சு அப்படின்னா நாளைக்கு நடக்க போற மேட்ச்லயும் அறுபது சதவீதம் மழை விழுக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதை வந்து கேட்டவுடனே தான் cricket ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர ஷாக்ல வந்து இருக்காங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் நினைக்கலாம், மழை விழுந்தா என்னப்பா, நம்ம செமிஃபைனல் மேட்ச் தானே வந்து விளையாட போறோம், அதனால மழை விழுந்தா கூட ரிசர்வ் டேன்னு ஒன்று இருக்கும்ல, அப்போ இன்னொரு நாள் மேட்ச் நடக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆசையாக எதிர்பார்க்கலாம். ஆனால் அதுதாங்க வந்து இல்லை. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்க போகிற மேட்ச்ல வந்து ரிசர்வ் டே வந்து இல்லை. இதே சவுத் ஆப்பிரிக்காவும் ஆப்கானிஸ்தான் விளையாடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மேட்ச்ல கூட மழை விழுந்தா ரிசர்வ் டே வந்து இருக்கு, இன்னொரு நாள் மேட்ச் நடக்கும். ஆனால் இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்க போகிற மேட்ச்ல ரிசர்வ் டேலாம் வந்து இல்லைங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே, அதாவது பதினொன்றரை மணிக்கு மேட்ச் முடியுது அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி வந்து பார்ப்பாங்க. அது வரைக்கும் வந்து மழை நிற்கிதா இல்லையா, ஒரு அஞ்சு ஓவராவது மேட்ச் நடத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெயிட் பண்ணி வந்து பார்ப்பாங்க. அந்த டைம்லையும் வந்து மழை நிற்கவே இல்லை, ஒரு ஓவர் கூட வந்து மேட்ச் நடக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், மேட்ச் வந்து கேன்சல் ஆயிரும். இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் வந்து ஷாக் ஆகலாம், மேட்ச் கேன்சல் ஆனால் என்னப்பா ஆகுறது, நம்ம இந்தியானால ஃபைனலுக்கு போக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படலாம். ஆனால் மழை விழுந்தாலும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து இருக்கிறனால மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆனால் கூட நம்ம இந்தியா தான் வந்து ஃபைனலுக்கு வந்து போவோம். அதனால இந்த இந்தியா விசஸ் இங்கிலாந்து மேட்ச்ல வந்து மழை விழுந்தாலுமே நம்ம டென்ஷன் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படியாவது மேட்ச் நடந்தாலும் சரி, மேட்ச் நடக்கலைனாலும் நம்ம ஃபைனலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கலாம். ஆனா என்னதான் இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஃபுல்லா நடந்தாதாங்க வந்து நல்லா இருக்கும். நம்ம எப்படி வந்து ஆஸ்திரேலியாவை வின் பண்ணி செமிஃபைனலுக்கு போகும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இருந்துச்சோ, அதே மாதிரி இங்கிலாந்தை வந்து பழிக்கு பழி வாங்கி அவங்கள தோக்கடிச்சு நம்ம ஃபைனலுக்கு போனாதான் நமக்கு வந்து கெத்தா இருக்கும். மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆகி நமக்கு வந்து ஃபைனலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து ஈஸியாக வந்து சொல்லிடுவாங்க, இந்தியா மழைனால தான்ப்பா ஃபைனலுக்கு வந்து போனாங்க, இல்லைன்னா அவங்க எப்படி ஃபைனலுக்கு வந்து போயிருப்பாங்க, அதனால அவங்களுக்குலாம் ஃபைனலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி இது மாதிரி இந்தியாவை இலக்காரமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம எப்படி வந்து ஆஸ்திரேலியாவை பழிக்கு பழி வாங்கினோமோ அதே மாதிரி போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நம்மளை எப்படி தோக்கடிச்சாங்க இங்கிலாந்து, அவங்கள அதே மாதிரி செமிஃபைனலில் வந்து தோக்கடிச்சு பழிக்கு பழி வாங்கி நம்ம வந்து ஃபைனலுக்கு போனாதாங்க வந்து நல்லாயிருக்கும். அதனால இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக நடந்தாதான் நம்ம இந்தியன் cricket டீமோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்றது வந்து தெரியும். அதை விட்டுட்டு நடக்காமல் மழைனால கேன்சல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே வந்து தெரியாது. அதனால இந்த மேட்ச் வந்து ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்னு தான் cricket ரசிகர்கள் எல்லாருமே வர்ண பகவானை வந்து வேண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் நாளைக்கு மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.